ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 219 பார்க்கலாம். வசனத்தை பாயிண்ட் பை பாயிண்டா நான் இங்கே போட்டிருக்கேன், ஈஸியாக கேட்ச் பண்ணிக்கிறதுக்காக, ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக. இதுதான் வந்துட்டு 219ஓட ஹோல் வசனம். அதுல இருந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எஸ் அலூனக அனில் ஹம்ரி வ அல் மைசிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. போதை மற்றும் சூதாட்டம் குறித்து உன்னிடம் வினவுகின்றன. போதைன்னு சொல்லலாம், இல்லை மதுன்னு சொல்லலாம். மதுன்ற அர்த்தமும் இருக்கு, போதை, அது போதை தரக்கூடிய விஷயம் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு ஹம்ரி. அதுக்கப்புறம் வந்துட்டு மைசிரி அப்படின்னா சூதாட்டம் அப்படின்ற ஒரு கேம்பிளிங் அப்படின்ற அந்த அர்த்தம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை குறித்து உன்னிடம் வினவுகின்றனர். எஸ் அலூனக, க அப்படின்னா வந்துட்டு உன்னிடம், எஸ் அலூன அப்படின்னா வினவுகின்றனர், உன்னிடம் வினவுகின்றனர். இந்த க, அந்த உன்னிடம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த குரானை குறிக்குது முதன்மையா. ஸோ இந்த குரானை யார் ரிசீவ் பண்ணி மக்கள் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்களோ அந்த நபரை பார்த்து கேட்ட ஒரு உணர்வு இதுல வெளிப்படுது. இப்போதைக்கு நம்ம இதை பார்க்கும்போது இந்த குரான்ல இந்த கேள்வியை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அந்த குர்ஆன் என்ன பதில் சொல்லுதுங்கிறது அடுத்ததாக நம்மளுக்கு வருது. இந்த குர்ஆன் என்ன, குர்ஆன் மூலயமா நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய விஷயம், தூது செய்தி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். குல் கூறும், அவ்விரண்டில் மனிதர்களுக்கு பெரும் கேடு உள்ளது. அந்த போதையிலையும் சரி சூதாட்டத்திலையும் சரி அதுல வந்து மனிதர்களுக்கு வந்துட்டு பெரும் கேடு உள்ளது. இஸ்மு கபீரும் அப்படின்னு சொல்லிட்டு வருது. லின்னாசிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதான் மனிதர்களுக்கு பெரும் கேடு உள்ளது. அதுக்கப்புறம் வந்துட்டு வ மனாஃபிஹு, மனாஃபிஹு அப்படின்னு சொல்லிட்டு வருது. பயன்களும் உள்ளது, பெரும் கேடு உள்ளது, பயன்களும் இருக்கின்றது. கேடு மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல முடியாது, அதுல பலன்களும் இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு வசனம் வந்துட்டு வருது. ஆனா அவ்விரண்டின் பலனை விட அவ்விரண்டின் கேடு வந்துட்டு பெரிதாக இருக்கின்றது. அவ்விரண்டுல கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை விட அவ்விரண்டுல இருந்து வரக்கூடிய லாசஸ் இல்ல கேடு வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு கேள்வி வைக்கப்படுது. வ எஸ் அலூனக மாதா இன்ஃபிகூன அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கேள்வி வந்து ஏற்கனவே வந்து கேட்கப்பட்டுச்சு அத்தியாயம் 2 வசனம் 215ல. அதாவது எதை அவர்கள் செலவிடுவதென உன்னிடம் வினவுகின்றனர். கூறும் தாராளத்தை, குலி அல் அஃப்வ. இந்த அஃப்வ அப்படின்ற வார்த்தைக்கு என்னென்ன அர்த்தம் இருக்குதுன்னா, தாராளம், பெருந்தன்மை, தயாளம், மன்னிப்பு அப்படின்ற அந்த அர்த்தம்லாம் வந்து அதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இந்த மேல இருக்க பாயிண்ட்டையும் நம்ம வந்து கவனத்துல எடுத்துக்கணும். இந்த ஃபோல் வசனத்தை ஃபர்ஸ்ட் முடிச்சிடுவோம். அதாவது தாராள, அதாவது எதை அவர்கள் செலவிடுவதென உன்னிடம் வினவுகின்றனர், கூறும் தாராளத்தை நீங்கள் சிந்திக்கும் பொருட்டு அவ்வாறாக அத்தாட்சிகளை உங்களுக்கு இறைவன் தெளிவாக்குகின்றான். இந்த மாதிரி வந்துட்டு அத்தாட்சிகளை தெளிவாக்குகின்றான்னு சொல்லிட்டு சிங்கிள் வேர்ட்ல ஆன்சர் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் வந்துட்டு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லலாமே அப்படின்ற ஒரு உணர்வு நமக்குள்ள எழும் இல்லையா? ஸோ இல்ல ஷார்ட்டா தான் சொல்லியிருக்கேன், நீங்க சிந்திச்சு பாருங்க, இதுல நிறைய அத்தாட்சிகள் வந்து தெளிவாக இருக்கின்றது அப்படின்ற அந்த உணர்வு வந்துட்டு பாயிண்ட்ல கடைசி பாயிண்டா வந்துட்டு முடியும். நீங்கள் சிந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வாறாக அத்தாட்சிகளை உங்களுக்கு இறைவன் தெளிவாக்குகின்றான். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டாங்க இல்லையா, அதுக்கு இதே கேள்வி வந்து கேட்கப்பட்டுச்சு. எஸ் அலூனக்கு மாதா இன்ஃபிகூன அப்படின்னு சொல்லிட்டு இதே கேள்வி அத்தியாயம் 2 வசனம் 215 கேட்கப்பட்டிருக்கு. ஸோ அதை நம்ம சிந்திப்போம். ஸோ அவ்வாறாக அத்தாட்சிகளை உங்களுக்கு இறைவன் தெளிவாக்குகின்றான், நீங்கள் சிந்திக்கும் பொருட்டுன்னு சொல்லப்படுது இல்லையா? இந்த தாராளம் அப்படின்ற ஒரு ஷார்ட் ஃபார்ம் ஆல்ரெடி அந்த ஏற்கனவே சொன்ன ஆன்சர்ல அது கனெக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்ம போய் பார்ப்போம். அத்தியாயம் 2 வசனம் 215. எதை அவர்கள் செலவிடுவதென உன்னிடம் வினவுகின்றனன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து இதே கேள்வி எஸ் உனக்கு மாதா இன்ஃபிகோன அப்படின்னு சொல்லி அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? கூறும் நல்லதிலிருந்து நீங்கள் எதை செய்தாலும் பெற்றோர்கள், நெருக்கமானவர்கள், அனாதைகள், தேவையுடையவர்கள், வலிமைந்தர்கள் ஆகியோருக்கு உள்ளது. நல்லதிலிருந்து நீங்கள் எதை செய்தாலும் நிச்சயமாக இறைவன் அதனுடன் அறிந்தவன் அப்படின்னு சொல்லி. இப்போ இதுல வந்துட்டு தாராள குணம், தயால குணம், பெருந்தன்மை, மன்னிப்பு, இந்த விஷயங்கள்லாம் ஒரு நல்ல விதமா நடக்கும் போது இதெல்லாம் தேவைப்படும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம நல்லபடியா நடக்கும்னு நினைச்சு செயல்படுவோம், அதுல ஏதாவது சின்ன சின்ன சுதப்பல்கள் நடக்கும். நம்ம கூட இருக்கக்கூடியவங்க ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க, இல்லை நம்மளே சில நேரம் மிஸ்டேக்ஸ் நடந்து போயிடும். அந்த மாதிரியான சமயத்துல எல்லாம் பெருந்தன்மையோட தன் தவறுகளை ஒப்புக்கொண்டு, இல்லை பிறர் தவறு செய்யும் பொழுது அதை அழகான போல சீர் பண்ணணும். ரொம்ப டூ மச் அக்ரெசிவா நம்ம ஆயிடக்கூடாது. அதுல ஒரு பெருந்தன்மை, அழகான ஒரு குணம் இருக்கணும், மன்னிக்கக்கூடிய குணம் இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம் எல்லாம் இதுக்குள்ள அடங்குது இல்லையா? நல்லபடியாக செயல்படுங்க அப்படிங்கிறது தானே இதுல இருக்கு. ஸோ அதை வந்து ரொம்ப ஷார்ட் ஃபார்மா இங்க செகண்ட் டைமா அந்த கொஸ்டினை வைக்கும் போது ரொம்ப ஷார்ட்டா வந்துட்டு வந்துருச்சு. தாராளத்தை நான் போல்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நீங்கள் சிந்திக்கும் பொருட்டு அவ்வாறாக அத்தாட்சிகளை உங்களுக்கு இறைவன் தெளிவாக்குகின்றான். இன்னும் முக்கியமா இந்த பாயிண்ட்ல என்னன்னா, போதை மற்றும் சூதாட்டம் குறித்து அப்படிங்கறதான் கேள்வி. ஸோ அவ்விரண்டில் மனிதர்களுக்கு பெரும் கேடு உள்ளது, பயன்களும் உள்ளது. ஸோ பயன்கள் என்ன அப்படிங்கிறதையும் கேடு என்ன, கேடு அதிகமா இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலா நம்ம வந்துட்டு சிந்திச்சு பார்ப்போம். உதாரணத்துக்கு நம்ம போதை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து நம்ம இந்த ஆல்கஹால் ட்ரிங்கிங்ஸ் அதை மட்டுமே நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ போதை மற்றும் சூதாட்டம் இதை வந்து இன்னும் கொஞ்சமே வந்துட்டு வைடா நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது, இப்போ கரண்டா பிஸ்னஸ் எத்திக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருட்களை வந்து மக்களை வந்து அதிகமா வாங்க வைக்கணுங்கிறதுக்காக அவங்கள வந்துட்டு மயக்கி ஆசை காட்டி ஆர்வம் காட்டி வந்து விற்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு இப்ப நிறைய நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்படின்னா என்னன்னா, அந்த பொருள் இப்ப நான் ஒரு பொருள் நான் வாங்குறேன்னா அது உண்மையிலேயே அது எனக்கு தேவைதானா, அது எனக்கு பிரயோஜனப்படுதா அப்படிங்கிற அந்த சிந்தனையெல்லாம் நான் கொண்டு வர விடாம, எனக்கு நான் கொண்டு வராம அது எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பார்க்க அழகா இருக்கு, அட்ராக்டிவா இருக்குன்னு சொல்லிட்டு மதிமயங்கி அந்த பொருளை வாங்குறது. ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா சூதாட்டம் அப்படிங்கும் போது இறைவன் ஆக்சுவலி வந்துட்டு இறைவன் காட்டி தந்த வழியில செயல்படும் பொழுது வந்துட்டு மியூச்சுவல் பெனிஃபிட் தான் இருக்கும். யார் பொருளை விற்கிறார்களோ யார் பொருளை வாங்குறாங்களோ ரெண்டு பேருமே வந்துட்டு பயனடைவாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு இறைவனுடைய கோட்பாடுல நம்ம உணர்ந்த விஷயம். பட் இதுல வந்துட்டு ஒருத்தர் தான் பயனடைகிறாரு, இன்னொருத்தர் வந்து லாஸ் ஆகுறாரு. இப்போ இந்த பொருளை வந்துட்டு அட்ராக்டிவா ஆசை காட்டி என்னை வந்து மதிமயங்க வைத்து வந்து ஒரு பொருளை விற்கிறாரு அப்படிங்கும் போது ஆக்சுவலி நான் வந்து வாங்கக்கூடிய நான் வந்து லாஸ் ஆகுறேன். ஏன்னா அந்த பொருள் எனக்கு யூஸா இல்லையா அப்படின்றது தெரியாமலே வாங்குறேன். யூஸ் ஆனிச்சுன்னா ஓகே, பட் யூஸ் ஆகலை அப்படின்னா நான் காசு கொடுத்து பொருளை வாங்கின விஷயம் வந்து எனக்கு வந்து நஷ்டம் தான். இப்ப அங்க வந்துட்டு அவர் வந்து சூதாடி இருக்கிறார். அவனுக்கு உண்மையிலேயே பயனடைய இருக்குதா அப்படிங்கிற அந்த பேஸ் பண்ணி அவர் வந்து ஒரு பொருளை வந்து விற்கல. இப்போ இந்த ஒரு விஷயத்தினால அந்த அந்த கம்பெனியோ அந்த நிறுவனமோ வந்துட்டு இன்ஸ்டன்டா ஒரு பலனை வந்துட்டு அவங்க அனுபவிச்சிருக்கலாம். பட் இது தொடர்ந்து நடக்குது அப்படின்னா அங்க வந்துட்டு அங்க ஆக்சுவலி அங்க வந்து ஒரு பெரும் கேடு வந்துட்டு ரைஸ் ஆகுது, சொசைட்டில வந்துட்டு கொலாப்ஸ் ஆகுது. இது மாதிரி எல்லா ஃபீல்ட்லையுமே இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா வந்து சொசைட்டியே வந்துட்டு கொலாப்ஸ் ஆகும். அப்போ மனிதர்கள் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிந்தனை இந்த அலங்காரத்துல நம்ம வந்து மதிமயங்கிறத வந்துட்டு நம்ம வந்துட்டு குறைச்சிக்கணும், தவிர்த்துக்கணும். நம்மளுக்கு உண்மையிலேயே பிரயோஜனமா, உண்மையிலேயே தேவைதானா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்மளுடைய விருப்பங்களை வந்துட்டு நம்ம ஒழுங்குபடுத்திக்கிறணும் அப்படிங்கிறதுலாம் இருக்கு. ஸோ இப்போ இதுல பலவீனம்லாம் நமக்கு இருக்கு. இறைவனே அப்ப இந்த பலவீனத்தை வந்து நீக்கி தருவாயாகன்னு சொல்லிட்டு சரியான வகையில நம்முடைய எதுல சீர்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்துட்டு இப்ப ஒழுங்குபெறுது. நிறைய விஷயம் இதுல நினைவூட்டப்படுது. மீண்டும் ஒரு முறை இதை வாசிக்கிறேன். போதை மற்றும் சூதாட்டம் குறித்து உன்னிடம் வினவுகின்றனர். கூறும் அவ்விரண்டில் மனிதர்களுக்கு பெரும் கேடு உள்ளது, பயன்களும் உள்ளது. அவ்விரண்டின் பலனை விட அவ்விரண்டின் கேடு பெரிது. எதை அவர்கள் செலவிடுவதென உன்னிடம் வினவுகின்றனர். கூறும் தாராளத்தை நீங்கள் சிந்திக்கும் பொருட்டு அவ்வாறாக அத்தாட்சிகளை உங்களுக்கு இறைவன் தெளிவாக்குகின்றான்.
ஸோ மீண்டும் அந்த நம்ம இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம ஒரு விஷயம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு பிஸ்னஸ் வந்து ஒருத்தனுக்கு அட்ராக்டிவா இருக்கணுங்கிறதுக்காக அதுக்கு மெனக்கெட்டு செலவு பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது ஒரு பொருள் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக அட்வர்டைஸ்மெண்ட் வேற, மதிமயக்கிறதுக்காக அட்ராக்டிவ் பண்றதுக்காக ஒரு போதை வயப்படுறதுக்காக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அதுக்கு வந்துட்டு அப்போ நிறையா வந்துட்டு என்கொயரிஸ் வந்துடும். அதாவது அதுக்கு உண்டான ஆர்டர்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிடும். மக்கள் வந்து மதிமயங்கி அது நிறைய வேணும்னு சொல்ல ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கு உண்டான மேனுஃபேக்சரிங் பண்ணி ஆகணும். அதாவது ஒரு மக்களுக்கு தேவையே இல்லாத பொருளை மேனுஃபேக்சரிங்க்குன்னு ஒரு டைம்ஸ், அதுக்குன்னு ஒரு எனர்ஜி ஸ்பெண்ட் ஆகும் இல்லையா? அதுக்கு அப்போ மேன் பவர் தேவை, மிஷினரி பவர் தேவை. இப்போ அதை தயாரிக்கிறதுக்கு அந்த பொருளை கொண்டு வரதுக்கு வந்துட்டு இந்த மேன் பவர் வரும்போது சில பேர் வந்து காசுக்காக தான் வருவாங்க, வேற வழி இல்லாம. உண்மையிலேயே அந்த பொருளை வந்துட்டு தயாரிக்கணும், அதுல வந்து ஒரு ஆர்வத்தோட ஒரு என்ன சொல்றது ஒரு விருப்பத்தோட ஒரு முனைப்போட வந்துட்டு செயல்பாடுகள் வந்து இருக்காது. ஏனோ தானோன்னு இருக்கும், எப்படா ஆஃபீஸ் டைம் முடியும் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த புரிந்து உளப்பூர்வமா செயல்படுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். ஸோ டோட்டலா எல்லாமே கொலாப்ஸ் ஆகுது. இதனால சொசைட்டி அப்போ இந்த பிஸ்னஸ் ரன் பண்றாங்க இல்லையா, ஸோ அவங்களோட நிலைமையும் வந்துட்டு சும்மா ரொம்பவுமே அதை வந்து கட்டி காக்குறதுல வந்து பல விஷயங்கள் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஏன்னா ஏதாவது ஒரு சேலஞ்சிங்ஸ் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து கட்டி காக்குறதுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து ரொம்ப அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ இவங்களை இந்த மாதிரியான ஒரு தன்மை ஏதோ ஒரு வகையில இந்த நம்மளுடைய சொசைட்டில இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி வந்துட்டு மதிமயக்க வச்சு நம்ம பொருட்கள் விற்பனை செஞ்சு தேவையில்லாத பொருட்கள் உள்ள வந்து, இல்லை குவாலிட்டி இல்லாத பொருட்கள் உள்ள வந்து இந்த மாதிரியான ஏமாறக்கூடிய விஷயம், ஏமாற்றுபவர்களும் ஏமாறுபவர்களும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காங்கும் போது இதுக்கு ஒரு மித்த மித்த குர்ஆன் வசனங்களை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஸோ அதுல இருந்து நம்ம கிடைக்கக்கூடிய விடை என்னன்னா, குர்ஆன்ல ஒரு இடத்துல வரும், நீங்க நிராகரித்தபடி ரொம்ப இது மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னா உங்க மேல வந்து கொடுமையான ஆட்சி புரிபவர்களை உங்கள் மேல ஆதிக்கம் செலுத்த வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்போ இந்த மாதிரி ஏமாற்றுபவர்களுக்குள்ள நாம வந்துட்டு ஏமாந்து சிக்குகின்றோம் என்றால் நம்ம கிட்ட சில பலகீனங்கள் இருக்கு, பொடுபோக்கு, அலட்சியத்தன்மை இருக்கு. இதனாலதான் நம்ம இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நம்ம வந்து சிக்கிக்கிறோம். நம்ம கிட்டையும் இது போல சில உணர்வு குணங்கள் இருக்கிறதுனாலதான் இதுலயே ரொம்ப திறமை வாய்ந்தவன் கிட்ட நம்ம போய் சிக்கிக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு கொடுக்கப்படுது. அப்போ நம்ம ஒரு அட்ராக்டிவ் பேஸ்டு நமக்கு ஒரு விஷயம் நம்ம மித்தவங்கள்ட்ட சொல்றோம் அப்படின்னா அதை அட்ராக்டிவா சொல்லணும், அப்பதான் அவங்க வந்து கேட்பாங்க அப்படிங்கிறது வந்துட்டு அது கட்ட கடைசி பட்சமா நம்ம சொல்ல வேண்டியதை ஒழுங்கா சொல்லணும். அது நம்ம சொல்லக்கூடிய விஷயம் சரியான விஷயமாங்கிறது தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய விஷயம் சரியான விஷயமாங்கிறத பார்க்கணும். அதுல வந்துட்டு நானும் பயனடைகிறேன், அதன் மூலயமா வந்து சுற்றமும் பயனடையுதா அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்துல எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இவ்வளவு விஷயம் வந்து நினைவூட்டப்படுது. இந்த வசனத்தை வந்து நிறுத்தி நிதானமா நம்ம வாசிக்கும் போது இன்னும் அதிகம் அதிகம் அதுல நினைவூட்டல்கள் இருக்கிறதையும் உணர முடியுது. ஒவ்வொரு தனிநபர்களும் தனிப்பட்ட முறையில இதன் பக்கம் திரும்பியவர்களாக சிந்திக்கும் போது இன்னும் நிறைய நினைவூட்டல்கள் கிடைக்குங்கிறதும்.
உணர்வா இருக்கு. மீண்டும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். போதை மற்றும் சூதாட்டம் குறித்து உன்னிடம் வினவுகின்றனர். கூறும் அவ்விரண்டில் மனிதர்களுக்கு பெரும் கேடு உள்ளது, பயன்களும் உள்ளது. அவ்விரண்டின் பலனை விட அவ்விரண்டின் கேடு பெரிது. எதை அவர்கள் செலவிடுவதென உன்னிடம் வினவுகின்றனர். இப்போ இந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் பண்ணாம அட்ராக்டிவ் பண்ணாம பண்ணோம்னா பிஸ்னஸ் வந்து ரொம்ப சீக்கிரமா பிக்கப் எடுக்காதே அவ்வளோ அப்படிங்கும்போது, இல்லை நீங்க வந்து தாராள குணத்தை தயால குணத்தை செலவு பண்ணுங்க, அதன் அடிப்படையில உங்க பிஸ்னஸை பண்ணுங்க, நிச்சயமா நீங்க வந்துட்டு வாழ்க்கையில மேலோங்குவீங்க, அழகான பரக்கத்து இருக்கு, அபிவிருத்தி இருக்கு அப்படிங்கிறத சிங்கிள் லெட்டர்ல வந்து சொல்லப்படுது. அதை சிந்திச்சு பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய சத்தியம் நம்மளுக்கு விளங்கும். நீங்கள் சிந்திக்கும் பொருட்டு அவ்வாறாக அத்தாட்சிகளை உங்களுக்கு இறைவன் தெளிவாக்குகின்றான். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.